வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நபர்கள், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விரும்பும் நபர்கள் ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு குரு பயிற்சி. குரு பயிற்சி வருகின்ற சித்திரை 18 1/5/2024 நாள் வாக்கியப்படி gurupakavan மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்தல் ஆகிறார். இன்றைய ஜோதிட பதிவு ரிஷப ராசியினருக்கு குரு பயிற்சி பலன் எந்த மாதிரி பலன்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும், எதை நீங்கள் தவிர்த்தல் வேண்டும், உங்களுக்கு இந்த வருடம் எது சாதகம் பாதகம், உங்களுடைய வழிபாடு முறைகள் எவை எவை, நீங்கள் எதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு, ரிஷப ராசிக்கு இதுவரைக்கும் gurupakavan 12ஆம் இடத்தில் பயணித்து கொண்டிருந்தார். தற்போது உங்களுடைய ராசியிலேயே வரக்கூடிய ஒரு வருட காலங்கள் உங்களுடைய ராசியிலேயே gurupakavan பயணிக்க உள்ளார். இதற்கு முன்னதாக 12ஆம் இடத்தில் gurupakavan இருந்தது சிறந்த பலனை தந்திருக்காது. 12ஆம் இடம் அப்படிங்கிறப்ப விரயஸ்தானத்தை குறிக்கும், தூக்கமின்மையை குறிக்கும். உங்களுடைய அலைச்சல் ரொம்ப என்னது அலைச்சல் தொழில் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, ரொம்ப என்னது நீங்கள் அலைச்சலில் சந்திச்சுருப்பீங்க கடந்த ஒரு வருட காலங்களாக. 12ஆம் இடம் அப்படிங்கிறப்ப விரயஸ்தானத்தையும் குறிக்கும். வண்டி, கார், சின்ன சின்ன இருசக்கர வாகனங்கள், வீடு பழுது, அந்த மாதிரி இதிலெல்லாம் என்னது கொஞ்சம் செலவினங்கள் இருந்து கொண்டு இருந்திருக்கும். தற்போது உங்களுடைய ராசிக்கு 1ஆம் இடத்தில் இருப்பது ஜென்ம குரு ஸ்தானம் ஆகும். ஜென்ம குரு ஸ்தானம் என்பது உங்களுடைய ராசியிலேயே gurupakavan சஞ்சரிக்கும் காலத்தை தான் நாம் ஜென்ம குரு என்று சொல்வோம். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஜென்ம குரு என்பதால் தொழில் ரீதியாகவும் சரி, குடும்பத்திலும் சரி நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சிரமங்கள் தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை வீட்டில் பொதுவான பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய தன்மைகளை இந்த ஒரு வருட காலங்கள் குடும்பத்திலும் வெளியில் இருப்பவர்களிடம் மற்றும் தொழில் ரீதியாகவும் சரி, அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள் இவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆகையால் நீங்கள் போராட்டத்தை சந்திக்கக்கூடிய காலமாகவே இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஜென்ம குரு உள்ளது. gurupakavan ஜென்ம குருவில் உள்ளதால் இப்போ மேற்கொண்ட பலன்லாம் சொன்னேன் இல்லையா, இப்போ இது குரு பயிற்சி மட்டும்தான். உங்களுடைய gurupakavan ஜென்ம குருவில் இருப்பதால் இந்த மாதிரி பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரும். குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆகையால் 5ஆம் இடம் அப்படிங்கிறது என்னது? உங்களுடைய காதலை குறிக்கும், உயர் படிப்பை குறிக்கும், குழந்தைகளை குறிக்கும். ஆகையால் இந்த வருடம் காதல் மற்றும் உயர் படிப்பு படிக்கிறவங்க என்னது ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி உயர் படிப்பை மேற்கொள்ள வரங்க இந்த வருஷத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடம் அப்படிங்கிறப்ப எனது உங்களோட பூர்வீக புண்ணிய ஸ்தலத்தை குறிக்கும். ஆகையால் உங்களுடைய பூர்வீக புண்ணிய அந்த ஸ்தானத்தில் 9ஆம் இடம் அப்படிங்கிறப்ப தகப்பனார் வழியில் இருந்து வரக்கூடிய சொத்துக்கள் பாகப்பிரிவினை இந்த வருட காலங்கள் சுமூகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஜென்ம குருஸ்தானத்தில் gurupakavan பெயர்ச்சி சரி இல்லாட்டாலும் உங்களுக்கு பார்வை gurupakavan 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படிங்கிறப்ப குரு பார்வை உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். காதலில் வெற்றியடைவர்கள், குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்கள் செய்யக்கூடியது, குழந்தைகளின் அறிவு, படிப்பு, அவர்களுக்கான சேமிப்புகள் இந்த காலகட்டத்தில் தாராளமாக சேமித்து வைக்கலாம். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் இதுவரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தால் இந்த காலகட்டம் சரி செய்வதற்கு நல்ல சூழ்நிலையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கூட்டுத்தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். வழிபாடு முறைகள்: அமாவாசைக்கு பிறகு 5வது நாள் பஞ்சமி திதி வரும். அந்த திதி அன்று வராகி அம்மனை வழிபடுதல் நல்ல பலனை தரும். அது மட்டுமல்லாமல் வளர்பறை சஷ்டி திதிகளில் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம், சந்தனம், பன்னீர் அபிஷேகம் செய்வதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை அனுபவிக்க நேரும். உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவு தானங்கள் செய்யலாம். வஸ்திர தானம் செய்வது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த மாதிரி வழிபாடு முறைகளை செய்வதன் மூலம் உங்கள் தொழில் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய தன்மைகளை கொண்டவர்களாக இருப்பீர்கள். gurupeyarchi பலன் ராசி அடிப்படையில் மட்டுமே சொல்லப்பட்டது, லக்ன அடிப்படையில் கிடையாது. risabarasi பொதுவாக risabarasi கிடையாது, எல்லா ராசியின் அடிப்படையில் மட்டுமே பயிற்சி பலன்கள் பலன் சொல்லப்படுகிறது. கோச்சாரம் என்பது கோள்களின் சஞ்சாரத்தை குறிக்கும். ஒரு கோள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்தலை தான் நாம் கோச்சாரம் என்று கூறுகின்றோம். ஆகையால் ராசியின் அடிப்படையில் மட்டுமே பயிற்சி பலன்கள் தீர்மானிக்கப்படும். சரி, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். தனிப்பட்ட ஜாதக ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.